மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. அதே நேரத்துல குரு பகவானோட பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில பதியுது. அதனால காரியங்கள்ல தடை இருந்தாலும் கடைசி நேரத்துல கை கூடிடும். ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல வலுப்பெற்றிருக்கிறது உங்களுக்கு யோகம். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆயினும் சுக்கிரனோட சுக்கிரனின் மீது சனியின் பார்வை பதியறதுனால பங்குதாரர்களால சில நேரங்கள்ல ஏமாற்றங்களை சந்திக்க நே நேரிடலாம். சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒரு சேர உங்கள் ராசியை பார்க்கறாங்க. சூரிய பார்வை பதியறதுனால அரசு வழி சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். சுக லாபாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்காரு. அவர் அவரோட ஆறுக்கு அதிபதியான புதன் இருக்கிறதுனால உடன்பிறப்புகள் வழியே சில பிரச்சனைகள் உருவாகலாம். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு குறையும். இந்த மாதம் ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெறும் போது முழுமையான சர்ப்பதோஷத்தோட பின்னணியில நீங்க இந்த ராசிக்காரங்க இருக்காங்க. இது போன்ற காலங்கள்ல வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரும். வரவு வந்த மறு நிமிடமே செலவாகும். அதனால எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. ஆஹ் மிதமிஞ்சிய பொருளாதாரத்துல மிதக்க வேணும் அப்படின்னு சொன்னா சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செஞ்சுட்டு அதே மாதிரி குடும்பத்துல பெரியவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல அம்பிகை வழிபடுவதும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த புதன் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் கிடைக்கும். மக்கள் செல்வங்களால் மேன்மை உண்டு. இழைந்த இழந்த செல்வத்தை ம செல்வாக்க மறுபடியும் பெறுவீங்க. மாமன் மைத்துனர் வகையில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறுவது யோகம். திட்டமிடாது செய்ய செய்யற காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்கும். தொழில திடீர் முன்னேற்றம் உண்டாகும். கூட்டாளிகள் உங்களுக்கு கூடுதல் லாபம் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. முன்னோர் சொத்துக்கள்ல முறையான பங்கு கிடைக்கும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராகுவும் மகரத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. உங்கள் ராசிக்கே கேது வர்றதுனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய திருப்பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. குலதெய்வ கோவில்கள்ல பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மனக்குழப்பம் அதிகரிக்கும். சப்தமஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால வாழ்க்கை துணை வழியே விட்டு கொடுத்து போறது நல்லது. கோபத்தை குறைச்சிக்கிறதோட கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்திக்கிறதும் நல்லது. ஆகஸ்ட் நாலாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கு பிறகு உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய தொல்லை அகலும். உற்சாகத்தோட பணிபுரிவீங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வளர்ச்சி கூடும். வீடு கட்டும் முயற்சியில இருந்த தடைகள் அகலும். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முதல் வாரத்துல முன்னேற்றங்கள் கூடுதலா இருக்கும். முக்கிய புள்ளிகளோட ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். துணிந்து நீங்கள் செய்த செயல்களை கண்டு உறவினர்கள் ஆச்சரியப்படுவாங்க.
மாதத்துல இரண்டாவது வாரத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும். மூன்றாவது வாரத்துக்கு பின்னாடி முன்னேற்றத்துல தடைகள் உருவாகலாம். எதையும் யோசிச்சு செய்யறது நல்லது. கணவன் மனைவிக்குள் மனக்கசப்புகள் ஏற்படும். குழந்தைகளால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். நோய் நொடி அகல ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி பரிகாரம் செஞ்சுக்கிறது ஜாதகத்தை பார்த்து உங்களோட சுய ஜாதக அடிப்படையில செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில அம்பிகை வழிபடுறதும் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நாட்கள் பதினேழு ஜூலை மாதத்துல பதினேழு, பதினெட்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் மாதத்துல ஒன்றுல இருந்து மூன்று தேதிகள், அப்புறம் ஒன்பது, பத்து, பதிமூன்று, பதினான்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நீலம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.